ஹாய், ஹலோ, வணக்கம். local paper சேனலுக்கு உங்க எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். டைட்டிலே பார்த்திருப்பீங்க, சூப்பர் ஹீரோன்னு போட்டிருப்பேன். சூப்பர் ஹீரோனா யாருங்க? மக்களுக்கு ஏதாவது ஆபத்து வரும்போது மக்களை காப்பாத்துறவங்க தான் சூப்பர் ஹீரோஸ். மக்களை காப்பாத்துறவங்க மட்டும்தான் சூப்பர் ஹீரோஸா? விலங்குகளை, பறவைகளை, எந்த உயிரினமா இருந்தாலும் காப்பாத்துறவங்க சூப்பர் ஹீரோஸ் தானே. அப்படி ஒருத்தர் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இவர் வந்து சிட்டுக்குருவிகளை பாதுகாக்கிறதுக்காக நிறைய முயற்சிகள் பண்றாரு. ஆக்சுவலா சூப்பர் ஹீரோன்னு வச்சிருக்கிறதுக்கு பதிலாக சூப்பர் ஹீரோஸ்ன்னு வச்சிருக்கணும். ஏன்னா இவங்க ஒருத்தர் மட்டும் இது பண்ணல, ஒரு டீமே ஒரு டீமே சேர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க யாரு என்னன்ற விவரத்தை போய் பார்க்கலாமா? வாங்க. எல்லோருக்கும் வணக்கம். இவரை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இவர் பேர் பாண்டியராஜன், கோயம்புத்தூர்ல இருக்காரு. இவரும் இவர் டீமும் சேர்ந்து தான் சிட்டுக்குருவி காப்பு இயக்கம் என்கிற அமைப்பை நடத்திட்டு இருக்காங்க. அது என்ன சிட்டுக்குருவி காப்பு இயக்கம், அதில் என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே அவர்கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
வணக்கம், என் பேர் பாண்டியராஜன். chittukuruvi காப்பு இயக்கம்னு வச்சு நாங்கள் நடத்திட்டு இருக்கிறோம். எங்கள் டீமில் ஒரு பத்து பதினஞ்சு பேர் இருக்கிறாங்க. எல்லாருமே வந்து ஒர்க் ஷாப்பில் வேலை செய்கிறவங்க தான். எல்லாம் சேர்ந்து இந்த பறவைகளை பாதுகாக்கணுன்றதுக்காக ஒரு சிறிய முயற்சி எடுத்தோம். அந்த முயற்சியில் வந்து நாங்கள் செய்கிற வேலைக்கு பலன் இருக்குன்ற விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டோம், களத்தில் போய் தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ என்ன அப்படின்னா, சிட்டுக்குருவி ஏன் பாதுகாக்கணும் அப்படின்ற கேள்வி வரலாம். சிட்டுக்குருவி பாதுகாக்கக்கூடிய சூழ்நிலை ஏன், இதுக்கான காரணம் என்னன்ற கேள்விகள்லாம், அதுக்கான கேள்வி அதுக்கான பதில்கள் என்ன அப்படின்னா, சிட்டுக்குருவி முழுவதும் மனிதனை சார்ந்து வாழக்கூடிய பறவை இனம். அது வாழ்விடமாக இருக்கட்டும், உணவாக இருக்கட்டும், ரெண்டுமே வந்து மனிதனை சார்ந்து இருக்கக்கூடிய பறவை. அது மனிதனோட பழக்க வழக்கம், மனிதனோட வாழ்க்கை முறை, இதெல்லாம் மாற்றம் இருந்தனால தான் அது நம்மளை விட்டு வெகு தூரத்துக்கு போயிடுச்சு. இப்போ இதை ஏன் பாதுகாக்கணும் அப்படின்னா, முதல்ல நான் சொன்ன மாதிரியே உணவும் வாழ்விடமும் மனிதனை சார்ந்து இருக்கக்கூடியது. அதனால இதை பாதுகாத்தாகணும். இது எங்கே கூடு கட்டி வாழுது அப்படின்னா, வீட்டில் இருக்கக்கூடிய சந்து பொந்து விட்டங்களை தான் கூடு கட்டி வாழுது. இப்போ நம்ம வீடு கட்டுற வீடுகள்லாம் வந்து சந்தும் கிடையாது, பொந்து எதுவுமே இல்லை. சும்மா சாதாரணமான ஒரு ஒரு டெரஸ் கட்டடம் கட்டுறோம், அதுக்கு ஒரு ஓட்டையும் கூட விடாமல் நம்ம கட்டிடுறோம். முன்னாடி முதல் வீட்டு முன்னாடி ஒரு வேலி இருந்தது. காம்பவுண்ட் சுவருக்கு பதிலாக ஒரு வேலி இருந்தது. அந்த வேலி என்னன்னா உயிர் வேலின்னு சொல்லுவாங்க. அந்த வேலியில வந்து சீத்தாப்பழ மரம் இருக்கும், மா சீத்தா இருக்கும், மருதாணி இருக்கும், மாதுளை இருக்கும். இதெல்லாம் வந்து சிட்டுக்குருவி வந்து ஓய்வு எடுக்கிறதுக்கான இடம். அது அந்த இடத்துல அது ஓய்வு எடுக்கும், அது பிடிச்சமான இடம், அந்த இடத்துல தான் ஓய்வு எடுக்கும். அப்போ அந்த உயிர்வேலியே இல்லை, உயிர்வேலி இல்லாதனாலையும் அந்த புதர் மாதிரி இருக்கிற இடங்களும் இல்லை, அது இல்லாதனாலையும் நம்மளை விட்டு வெகு தூரம் போயிடுச்சு. இப்போ எல்லாமே நம்ம காம்பவுண்ட் சுவர் வச்சனால அதுக்கான வாழ்ற அதுக்கு வாழ்றதுக்கானதோ அல்லது ஓய்வு எடுக்கிறதுக்கான இடமோ இல்லாமல் போனதுக்கு தான் காரணமாக இருக்குது. இப்போ நம்ம பெட்டி மாற்று இடங்களை நாங்கள் என்ன சொல்கிறோம் அப்படின்னா, வீட்டில் வந்து முன்னாடி செடியில் வைங்க, நீங்கள் வேலி அமைக்காட்டியும் பரவாயில்ல, ஒரு மாதுளை செடி வைங்க, மருதாணி வைங்க, சீத்தாப்பழம் வைங்க, இதெல்லாம் வச்சிங்கன்னா அந்த சிட்டுக்குருவி வரக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்கிறோம். சிலவங்க கேட்குறாங்க, அதை செய்கிறாங்க. பெட்டிகளை வச்சுட்டு நாங்கள் என்ன சொல்கிறோம் அப்படின்னா, வராத வீட்டுக்கு வந்திருக்கு இருக்கக்கூடிய இடத்துல வந்து பெட்டிகளை மாட்டுறோம். இல்லாத இடங்களில் நாங்கள் என்ன செய்கிறோம், என்ன அவங்களுக்கு சொல்லி கொடுத்துறோன்னா வர வைக்கிறதுக்கு வீட்டு வாசலில் அரிசி ஒரு கை அரிசி சிதறி போட சொல்கிறோம், ஒரு கப்பில் தண்ணி வைக்க சொல்கிறோம். இது வச்சோம்னா அந்த பகுதியில் எங்கேயோ ஒரு பக்கத்தில் இருந்துச்சுன்னா உணவும் நீரையும் தேடி அது வரும். வரப்போ இந்த உணவு நீரும் கிடைச்சிருச்சு அப்படின்னால அந்த இடத்துல அதுக்கான ஒரு முட்டை வச்சு குஞ்சு பொரிப்பதற்கான இடத்த தேடும். அந்த இடத்துல வந்து அந்த டைமில் இடத்த தேடுறப்ப நம்ம புரிஞ்சுக்கலாம், இந்த இடத்துல வந்து கூடு கட்ட போகுது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அப்போ அந்த டைமில் அவங்க ஃபோன் பண்ணி சொன்னாங்கன்னா நாங்கள் பாக்ஸுக்கு கொடுப்போம், இல்லது தூரத்தில் இருக்காங்கன்னா அவங்களுக்கு டிரான்ஸ்போர்ட்டில் அனுப்பிச்சி விட்ருவோம், அவங்க எடுத்துக்குவாங்க. பாக்ஸ் மாட்டி ஒரு ஒரு மாதத்துலையோ இல்லை பத்து நாள்லையோ அதில் வர்ற மாதிரியான வாட்ஸ்அப்பில் எங்களுக்கு வீடியோவும் அனுப்பிச்சி விடுவாங்க. அது வந்து எங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கு. நாங்கள் செய்யக்கூடிய வேலைக்கு ஒரு பலன் இருக்கிற மாதிரி ஒரு ஆத்மார்த்தமான வேலையை செய்கிறோம் அப்படின்றது நிறைவாக இருக்குது. அந்த வேலையை செய்கிறது எங்களுக்கு நிறைவாக இருக்குது. இன்னொரு செய்தி என்ன அப்படின்னா, சிட்டுக்குருவி வந்து செல்ஃபோன் டவர்னால தான் காரணம். பொதுவான புத்தி பொதுமக்கள்கிட்ட போய் நாங்கள் பேசுகிறப்போ பொதுவான ஒரு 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 கான்செப்ட் இருக்குது. என்ன அப்படின்னா, செல்ஃபோன் டவர்னால தான் சிட்டுக்குருவி அழிஞ்சிட்டு இருக்கு, அதனால தான் சிட்டுக்குருவி கவுண்டில் கம்மியாக இருக்குன்னு சொல்கிறாங்க. செல்ஃபோன் டவர் காரணம் அப்படின்னா மற்ற பறவைகளும் அழிஞ்சிருக்கணும். இப்போ செல்ஃபோன் டவர் காரணம் அப்படின்னா சிட்டுக்குருவி விட சின்னது தையக்குருவின்னு சொல்லுவாங்க. ரெண்டு இலையை தைச்சு கொய்யா இலை இருக்கும் அல்லது அத்தி இலை இருக்கும். அந்த அத்தி இலையோ இல்லை கொய்யா இலையோ ரெண்டு இலையை தைச்சு அதுக்குள்ளே நாரை வச்சு முட்டை வச்சு குஞ்சு பொரிக்குது. அது எண்ணிக்கையில் சரியா இருக்குது. அது மனிதனை சார்ந்து இல்லை, மரத்தில் நேர்த்தியே கூடு கட்டும், அதனால அது எண்ணிக்கையில் சரியா இருக்குது. அதே போல் தேன் சிட்டு, அதுவும் மரங்களில் கூடு கட்டி வாழக்கூடியது, சிட்டுக்குருவி விட சின்னது. இப்போ இதெல்லாம் எண்ணிக்கையில் சரியா இருக்கிறப்போ ஏன் சிட்டுக்குருவி மட்டும் நம்மளை விட்டு வெகு தூரம் போயிருச்சு அப்படி அப்படின்னா, நம்மக்கிட்ட அதோட வாழ்க்கை முறை, நம்மளோட வாழ்க்கை முறையில மாற்றம் ஏற்படுறதுனால தான் நம்மளை விட்டு தூரமாக போயிருக்குது. திரும்பியும் அதை நம்ம இடத்துக்கு கொண்டு வரணும் அப்படின்னா நான் முதல் சொன்ன மாதிரி இந்த பணிகளை செய்தால் நம்ம அடுத்த வரக்கான நம்மளை தேடி வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அது எண்ணிக்கை அதிகப்படுத்துறதுக்கான வாய்ப்புகளும் நம்ம ஏற்படுத்தி கொடுக்கலாம்.
இப்போ இது வந்து எத்தனை பேர் சேர்ந்து இது பண்ணுறீங்க?
நாங்கள் ஒரு பதினஞ்சு பேர் இருக்கிறோம்.
ரெண்டு உங்கள் ரெண்டு பேர் கூட உள்ள இல்லை உங்களை வர சொல்லுங்க.
இல்லை கூட எல்லாம் கூட இருக்காங்க, பசங்கள்லாம் இருக்காங்க. அவங்களாம் வாங்க, அதான் வாங்க. இவர் பேர் ஆனந்த், என் கூட தான் இருக்கிறாரு.
ஓகே,
நாங்களாம் சேர்ந்து தான் பண்ணிட்டு இருக்கிறோம். அவர் பேர் வினோத். இருக்கிற இடங்கள்ல நாங்கள் போய் ஞாயிற்றுக்கிழமை ஆனால் ஃபீல்டுக்கு போயிடுவோம், ஏதோ பக்கம் போய் மாற்றுக்கு போயிடுவோம்.
சரிங்க சார்.
இது வாரத்தில் ஒரு நாள் இந்த பணிகளை நாங்கள் செய்கிறோம்.
இது இது வாங்குறத மக்கள் ஆர்வமாக இருக்காங்களா சார்?
அதனால் வாங்குறதுல ஆர்வமாக இருக்க தொடர்ந்து கூப்பிட்டு தான் இருக்காங்க. இப்போ நீங்களே பார்த்தீங்களா எத்தனை ஃபோன் வந்தது, தொடர்ந்து கூப்பிட்டு தான் இருக்கிறாங்க.
தொடர்ந்து கூப்பிட்டுருக்கோம். ஆமாம், சரி.
எங்களால் கொடுக்க முடிய மாட்டேங்குது. ஏன்னா எங்களுக்கு நாங்கள் எல்லாமே எங்கள் கை காசுல போட்டு தான் செய்கிறோம். நாங்கள் என்ஜிஓ கிடையாது. முழுவதுமே வந்து எங்களோட கை காசுல போட்டு இது நாங்கள் ஒரு மூணு நாலு வருஷமாக பண்ணிட்டு இருக்கோம்.
எவ்வளோ நாளாக சார் பண்ணிகிட்ருக்கீங்க இது? மூணு நாலு வருஷமாக வந்து வெளியே எங்கேயும் பைசா வாங்காமல் நீங்களே சொந்த காசில் அதை போட்டு செஞ்சிட்ருக்கீங்க.
நாங்களே தான் பண்ணிட்டு இருக்கோம். சொந்த காசுல தான் பண்ணிட்டு இருக்கோம். நாங்கள் வந்து
இவ்வளோ பணம் செலவழித்து செய்கிறேன்னு சொல்கிறீங்களே, இதனால் உங்களுக்கு ஏதாவது பெனிஃபிட் இருக்கா அப்படின்னு நான் உங்ககிட்ட கேட்கணும்னு தோணுச்சு, கேட்டேன்.
ஒன்றும் கிடையாது எங்களுக்கு.
சரி,
இதுக்கான ஆத்மார்த்தமான வேலை செய்கிறோம், ஒரு திருப்தி.
ஒரு திருப்தி.
இன்னொன்று, இதை வந்து அடுத்த தலைமுறை கைமாற்றி கொடுத்துட்டு போகிறோம். நம்ம என்னோட சொத்தை கைமாற்றி கொடுத்துட்டு போகிறது எல்லாம் பெரிய வேலை கிடையாது.
ஆமாம் சார்.
என்னோட எங்கள் அப்பா எனக்கு கொடுத்த சொத்தை வந்து நான் என் குழந்தைக்கு கொடுத்துட்டு போகிறது இதெல்லாம் ஒரு மேட்டரே கிடையாது.
ம், கரெக்டு.
அது சுயநலம். அது இந்த இயற்கையில் இருக்கக்கூடிய ஒவ்வொன்றும் எதெல்லாம் வந்து எண்ணிக்கையில் கம்மியாக இருக்கோ, ஒவ்வொன்றும் அழிவில் விளிம்பில் எதெல்லாம் இருக்கோ, சிட்டுக்குருவி மட்டும் இல்லை, சிட்டுக்குருவி எங்களுக்கு ஒரு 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 ஆயுதம் தான்.
ம்,
சிட்டுக்குருவி ஒரு ஆயுதம். இதுக்குள்ள நிறைய உயிரினங்கள் அழிவில் விளிம்பில் இருக்கு, நிறைய பறவைகள் அழிவில் விளிம்பில் இருக்கு.
ஓகே ஓகே.
அதில் எப்படி பாதுகாக்கணும், அதில் என்ன செய்யணுன்ற அதுக்கான ஆய்வுகளையும் அதுக்கான வேலைகளையும் செய்யறதுக்கான அடுத்த கட்ட நோக்கம் அதை நோக்கி தான் போகிறோம். இது வந்து முதல் கட்டம்.
ம்,
அடுத்தது வந்து அழிவில் விளிம்பில் இருக்கக்கூடிய பறவைகளை அதையே நாங்கள் எப்படி அதுக்கான வாழ்விடத்தை எப்படி ஏற்படுத்தி கொடுக்கறது, அதை இது மாதிரி அதை எண்ணிக்கை எப்படி அதிகப்படுத்துறது, அதை அதுக்கான வேலைகளை செய்யறதுக்கான முயற்சிகள் இருக்கிறோம்.
ஏற்படுத்தி கொடுக்குறதுன்னு. இப்போ கோயம்புத்தூரில் எங்கெங்கே சார் அந்த பாக்ஸ் வச்சுருக்கீங்க?
கோயம்புத்தூர்ல நாங்கள் வந்து நீங்கள் இப்படி பார்த்தா நாலு ஜோன்லேயும் வச்சோம். கோவை வந்து ஒரு அஞ்சு மண்டலமாக பிரிச்சிருக்கு. அந்த அஞ்சு மண்டலத்தையும் நாங்கள் வச்சிருக்கிறோம்.
சரி, வச்சுருக்கீங்க எல்லாம்.
அஞ்சு மண்டலத்தையும் வச்சிருக்கோம்.
இப்போ பற குருவி இங்கே வருதா?
எல்லாத்துலேயும் இருக்குது.
வச்ச
வருதா?
நாங்கள் வச்ச எல்லாத்துலேயும் நல்லா
எல்லாத்துலேயுமே வந்து
ஓகே ஓகே.
நல்லா ரிசல்ட் எங்களுக்கு வந்து.
சரி சரி. ஆரம்பத்தில் இந்த ஐடியா எப்படி உங்களுக்கு வந்துச்சு பண்ண பண்ணணும்னு?
ஆரம்பத்தில் வந்து இல்லை இது பண்ணணும்னு ஐடியா வந்து நான் இருக்கு. பொதுவாகவே நாங்கள் சின்ன வயசுலேருந்தே வந்து எல்லா உயிர்கள் மேலேயும் நமக்கு அன்பு.
சரி,
எல்லா உயிர் எந்த உயிரையும் அடிக்கக்கூடாது, எல்லா உயிரையும் நம்மளை மாதிரியே பார்க்கணும். நமக்கு என்ன உணர்வு இருக்கோ அதே உணர்வு அதுக்கு இருக்குன்றது புரிஞ்சுக்கணும்.
அதே மாதிரி. ஆ,
இந்த பூமியில நாம் எப்படி வாழ வந்திருக்கோமோ அதே போல் மற்ற உயிர்கள் நான் இந்த பூமியில வாழ வந்திருக்குன்ற அடிப்படை விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டனால தான் இப்படி ஒரு வேலையை செய்ய முடிஞ்சுச்சு.
சரி.
நாம் வாழ்வதற்கு ஒன்று என்ன உரிமை உண்டோ அதே உரிமை அந்த உயிர்களுக்கு உண்டு.
அதே மாதிரி எல்லா உயிர்களும்.
அதை அழிப்பு அதை அழிப்பதற்கோ அதை ச கொடுமைப்படுத்துவதற்கோ நமக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. அது அது அப்படி அதை அந்த அடிப்படை விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டனால தான் இப்படி ஒரு வேலையை செய்ய முடிஞ்சிச்சு.
சரி.
இதில் எப்படி அப்படின்னா, இது வந்து எங்களுக்கு பெட்டியில நாங்களாம் கண்டுபிடிக்கல. இது ஏற்கனவே ஆல்ரெடி மகாராஷ்டிராவில் ஒருத்தர் பண்ணார்.
ம்
அவர் பாக்ஸ் வச்சு இந்த மாதிரி வேலையெல்லாம் செஞ்சார்.
ம்
செய்கிறப்போ அதில் ஒரு ரிசல்ட் இருந்தது. அப்போ நாம் இதை செஞ்சு பார்ப்போமே நாங்கள் ஒரு முயற்சி பண்ணோம்.
சரி,
முயற்சி பண்ணதில் எங்களுக்கு நல்ல ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைச்சிது.
பலன் கிடைச்சது. Okay okay.
குருவி இருக்குன்னா ஒரு கடை சட்டில் கூடு கட்டி இருக்குது.
ம்,
கடை சற்று சந்துக்குள்ளே கூடு கட்டி நாரை வச்சு முட்டை வச்சு குஞ்சு பொரிக்குது. கடை சட்டில் வந்து அதுக்கு பாதுகாப்பான இடம் கிடையாது. ரெண்டு ரூபாய் கடையை சற்று சாத்துறப்போ இல்லை க்ளோஸ் பண்ணுறப்போ இல்லை மூடுறப்போ திறக்கிறப்போ உங்களுக்கு வந்து முட்டை விழுகுது, குஞ்சு
முட்டை
ஆமாம்.
விழுகுது.
குஞ்சு விழுகுது,
இதனால வந்து அது அது எண்ணிக்கையில் கம்மியாகுது. இப்போ நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, அந்த இடங்கள்ல பெட்டிகளை மாட்டுறோம். எங்கே சற்று சந்துக்குள்ளெல்லாம் கூ எங்கெல்லாம் கூடு கட்டியிருக்கோம் அங்கெல்லாம் போய் பெட்டிகளை மாட்டுறோம்.
ம் ம்
அது அப்படியே இது பாதுகாப்பான இடத்த கொண்டு வந்து
சரி.
அது மாறிக்குது.
சேர்த்திடுது. அது மாறிக்குது.
ஆ,
அது மாறி அது பாதுகாப்பான இடம்னு கருதி அதுக்குள்ளே மாறிடுது. இதில் ஒரு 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 குரு ஒரு ஜோடி குருவி ஒரு இடத்துல வந்து முட்டை வச்சு குஞ்சு பொரிச்சுன்னா அந்த ஜோடி மட்டும்தான் அதை வாழ்நாள் முழுவதும் பயன்படுத்தும் பயன்படுத்தும்.
பயன்படுத்தும். ஓகே. பேசிகிட்டு இருக்கும்போதே ஆர்டர் கேட்டு அவருக்கு ஃபோன் கால் வந்தது. அவர் போன அந்த கேப்பில் டீமில் இருக்கிற மற்ற ரெண்டு மெம்பர்ஸ்கிட்டையும் குருவிகளை நம்மளை தேடி எப்படி வர வைக்கிறது, அதுக்கு எந்த மாதிரியான இரை போடுறது அப்படின்றத சொல்லுங்கள்.
நம்ம வீட்டு வாசலில் வந்து சிறுதானியம், அப்புறம் இந்த குருணை அரிசி இதில் சதற விட்டோம்னா வந்துடுங்க.
சரி.
குருணை குருணை அரிசி
மெயினாக குருணை அரிசி,
ம்.
சாப்பாடு இந்த மாதிரி எது வேணாலும்
இந்த ரேஷன் அரிசி இதில் உடச்சி போட்டோம்னா வந்து அதை எடுத்துகிட்டு போய் அது சாப்பிட்டு குஞ்சுகளுக்கும் கொடுத்துக்கும்.
சரி. சரி.
அது குஞ்சுகளுக்கு ஜீரணம் எளிதில் ஜீரணமாக இருக்கும். முதல்ல வந்து கொடி தாவரங்கள், பாகை, புடலை இதெல்லாம் இருக்கப்ப அதில் புழு இருக்கும், அதை கொண்டு போய் கொடுக்கும்.
ம்.
இப்போ அது அதில் வழி இல்லாதங்காட்டிக்கு நம்ம வைக்கிற அரிசி சாப்பாடு செஞ்சு வைக்கிறோமில்ல காகத்துக்கு, அதையும் வந்து எடுத்துகிட்டு போய் அரிசி சாப்பாடு தான் கொடுக்குது.
ம். ஆமா. ஆமா. சரி.
இப்போ அந்த பறவைகளுக்கு அந்த கொடி தாவரங்கள் இல்லாதங்காட்டிக்கு அந்த புழுக்கள் இல்லாமல் அதுகளுக்கு உணவும் பிரச்சனை ஆகி போச்சு.
ம். சரி.
அதனால நம்ம ஒவ்வொரு வீட்லேயும் சொல்கிறது என்னென்னா, கொஞ்சம் கொஞ்சம் அரிசியை முன்னாடி செதற விடுங்க வரும் அப்படின்னு.
ம்.
ஏன்னா முதல்ல அப்படிதான் வந்து
அதை வர வைக்கிறதே அப்படிதான். கொஞ்சம் அரிசி சதற போட்டு அப்போ தண்ணியை வச்சுட்டேன்னா அது
தண்ணி வரும். ஆ.
ஒரு ரெண்டு ஒரு
வந்துடும்.
தானா தேடி வந்துரும்.
வந்துக்கிட்டு
வாரத்துலேயே கிட்டத்தட்ட பக்கத்தில் நெருங்கி வந்துடும்
ம்.
வந்து அது மறுபடியும் அங்கேயே அது கூடு கட்டுற மாதிரி ஒரு பிளானுக்கு வந்துடும் அது.
சரி.
அப்புறம் அங்கே வருதுன்னு தெரிஞ்சுக்கிட்டோன்னா எங்களுக்கு வந்து ஆ கால் பண்ணி சொல்லுவாங்க.
சரி, சரி. ஆ பாக்ஸ வச்சுக்கலாம். சரி.
அப்புறம் நாங்கள் அங்கே போய் பாக்ஸ் வச்சோம்.
சொல்லுவாங்க, ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க, நாங்கள் போய் பாக்ஸை மாட்டிக்குவோம்.
ஓ!
நாங்கள் மேக்ஸிமம் சொல்கிறதே இதுதான். உங்களுக்கு அப்படி வர்ற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த மாதிரி சிறுதானியமாக குருணை அரிசி எல்லாம் போட்டு கொஞ்சம் தண்ணியும் வைங்க, அது மறுபடியும் வந்துக்கிட்டே இருக்கும்.
எல்லாம் போட்டு வைங்க. ஆ. சரி, ஓகே.
வந்ததுக்கப்புறம் நமக்கு ஒரு பாக்ஸ் வச்சு அதை சேவ் பண்ணிக்கலாம். அப்படிதான். ஏன்னா அது வந்து ஒரு கூடு வச்சு தான் அது குஞ்சு வச்சு அந்த குஞ்சை டெவலப்மெண்ட் பண்ண முடியும்.
ஆமாமா. ஆமா.
அப்போ அது சும்மா வந்து எல்லாம் வந்து சும்மா தானியம் மட்டும் சாப்பிட்டு போயிட்டு இல்லை இங்கே உட்கார்றதுக்கான இடம் கிடையாது.
உட்கார கடை எதுவும்
சப்போஸ் ஏதோ என்னன்னா அந்த செடியில் குச்சி செடி ம்
அதான் பா கொடி தாவரங்கள்
சரி.
ஆ அதெல்லாம் போய் அதுலெல்லாம் போய் கூடு கட்டாது. ஏதாவது ஷட்டர் கடியில் ஒரு சார் சொன்ன மாதிரி
ம்.
வீடு
ஷட்டர் கடியிலே அதில் தான் போய் கூடு கட்டும். அப்போ இந்த மாதிரி வர்ற டைமில் நம்ம அந்த பாக்ஸ் வச்சு கூப்பிட்டு சொல்லுவாங்க.
சரிங்க.
கால் பண்ணி சொல்லணும்னா அப்போ அங்கே போய் பாக்ஸ் வச்சோம்.
சரி.
நாங்கள் சொல்கிறதே இதான். அது மாதிரி ஒரு இது வர்ற மாதிரி இருந்துச்சுன்னா மா வர வைங்க தான் சொல்லுவோம்.
முதல்ல வரவைங்கன்னு தான் சொல்கிறோம்.
ம
ஏன்னா இப்போ
இந்த மாதிரி
வர ஆரம்பிச்சிருச்சுன்னா, நீங்க கொண்டு போய் பாக்ஸ் வைக்கிறாங்க.
எல்லாத்துக்கும் ஆர்வம் இருக்குங்க, அங்கே பார்க்குறாங்க, நம்ம வீட்டுக்கும் வச்சோம்னா பரவாயில்லன்னு நினைக்கிறாங்க.
ம்.
ஆனால் நாங்கள் இந்த பாக்ஸ் ஒன்று வந்து எங்களோட சொந்த உழைப்பு முதலீட்டில் தான் நாங்கள் செய்கிறோம்.
சரி.
சும்மா ஒரு இடத்துல வராத இடத்துல கொண்டு போய் மாட்டி வச்சு யாருக்கும் எந்த பிரயோஜனமும் இல்லை.
பிரயோஜனம் இல்ல. ஆமா.
அதனால முடிஞ்ச வரைக்கும் ஃபோன் பண்ணுறீங்கட்டு நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, அந்த வீட்டு உங்கள் வீட்டு வாசலுக்கு வர வைங்க, வந்ததுன்னா பாக்ஸை பார்த்தா வந்துடும். அது அது குடி இருக்கிறதுக்கு ஓ நம்மளுக்கு இங்கே இடம் இருக்குது அப்படின்னு வந்துடும்.
சரி, சரி. இப்போ இந்த பாக்ஸ் வைக்கிறீங்க இல்லையா? அதில குருவிங்க வந்து தங்குது.
ஆமாம் சார்.
அது வந்து மத்த பறவைங்களால அதுக்கு ஏதாவது ஆபத்து இந்த மாரி இருக்கா?
இல்லை, அதுக்காக தான் நாங்கள் வந்து இந்த டயமீட்டர் வந்து
சிறுசா வச்சிருக்கீங்க.
சிறுசா அது
ஆ.
சின்னதாக ஸ்டாண்டர்ட் டயமீட்டர், அந்த chittukuruvi தவிர வேறு எதுவும் போக முடியாது.
அதுக்கு உண்டான அளவு.
ஓ!
சிட்டுக்குருவியோட சின்ன பறவைங்கனால சிட்டுக்குருவிக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
இருக்காது. இருக்காது. ஆ. சரி, சரி.
ஆனால் இதுக்குள்ளே அணில் போக பெரிய ஹோல்ஸ் முதல்ல போட்டிருந்தோம், அணில் உள்ளே போகுதுன்னு கேள்விப்பட்டதுக்கு பின்னாடி சின்ன ஹோல்ஸ் பண்ணியிருக்கோம்.
சின்ன ஹோல்ஸ் போட்டுருக்கீங்க. சரி, ஓகே சார். பேசிட்டு திரும்ப வந்தவர்கிட்ட ஃபைனலா ஃபியூ வேர்ட்ஸ் அப்படின்னு கேட்டேன். உண்மையிலேயே அசத்திட்டாரு.
இந்த இயற்கையை நம்ம முன்னோர்கள் எப்படி கொடுத்தாங்களோ அதே போல் நம்ம திருப்பி கொடுக்க வேண்டியது ஒவ்வொருத்தரோட மனிதனோட கடமையாக இருக்குது.
கடமை கண்டிப்பா.
அந்த இயற்கை வளங்களை சுரண்டுவதோ இயற்கை வளங்களை கொள்ளையடிப்பதோ அது வந்து தப்பான விஷயம்.
தப்பு.
அடுத்த தலைமுறைக்கு நம்ம பாடம் கட்டுறதுக்கான வேலைகளை செய்கிறோன்னு அர்த்தம்.
தப்பான விஷயம்.
அதனால வந்து இயற்கை எந்த அளவுக்கு பேணி காக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம ஆரோக்கியம், நம்மளும் ஆரோக்கியமாக வாழ முடியும், வரக்கூடிய சன்னதிகளும் ஆரோக்கியமாக வாழ முடியும்.
நம்மால முடிஞ்ச அளவுக்கு ம். ஆரோக்கியமா வாழ முடியும்.
நமக்கு வாழ்வதற்கு இந்த ஒரு பூமி தான் இருக்குது. நம்ம சந்திரமண்டலத்தில் போய் வாழ முடியாது. இந்த பூமியை நம்ம சுத்தமாக வச்சுக்கிட்டோம்னா நம்ம எல்லாருமே மகிழ்ச்சியாக வாழலாம். எல்லாம் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு தான் இந்த வேலையில செய்கிறோம். ஒரு பறவை நம்ம அழிஞ்சது அப்படின்னா அந்த அழிவு மனித நோக்கி தான் வரும்.
வரும். ஆமாம், கண்டிப்பாக. அவருக்கும் அவர் டீமுக்கும் வாழ்த்துக்களை சொல்லிட்டு நம்ம கூட இவ்வளோ விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டதுக்காக நன்றியும் சொல்லிட்டு நான் அங்கிருந்து கிளம்பிட்டேன். பரபரப்பாக ஓடிட்டு இருக்கிற இந்த வாழ்க்கையில இதுக்கெல்லாம் எங்க நேரம் இருக்கு அப்படின்ற கடந்து போயிட்டு இருக்கிற மனிதர்களுக்கு மத்தியில தான் pandiarajan சார் மாதிரியான மனிதர்களும் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவருடைய முயற்சிகள் அனைத்தும் பெரிய பெரிய வெற்றி அடைய local paper சேனல் மூலமா அவருக்கு நம்ம வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். இது ஏதோ அவருக்கு மட்டும் உரிய வேலைன்னு நினைச்சுக்காம எந்த ஒரு உயிரினமா இருந்தாலும் அது அழிவில இருந்து பாதுகாக்க வேண்டியது ஒவ்வொரு மனிதனுடைய பொறுப்பு மட்டும் இல்லை, கடமையும் கூட. ஸோ இந்த மாதிரி பல அற்புதமான மனிதர்களை இன்டர்வியூ பண்ணி வர வாரங்களா அது உங்களுக்காக நான் ப்ரெசென்ட் பண்றேன். நீங்க எனக்காக பண்ண வேண்டியது என்னன்னா, இந்த சிவப்பு கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே ஒரு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் இந்த சேனலில் அப்லோட் பண்ற ஒவ்வொரு வீடியோவும் மிஸ் ஆகாம உங்களை வந்து சேரும். இந்த வீடியோ இவ்வளோ நேரம் பார்த்ததுக்கு உங்களுக்கு என்னோட நன்றி. நன்றி, வணக்கம்.